lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிடம் சுத்தமாக ஒளிந்துவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. திராவிடம் சுத்தமாக ஒளிந்துவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி seeman நினைக்கிறார். ஆனால் திராவிடம் என்பது ஒழிய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு பதிலாக தமிழ் தேசியம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழ் தேசியம் நேரடியாக வர வேண்டும். ஒரு பக்கத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய திரைமறைவிலிருந்து தமிழ் தேசியம் வருகிறதோ என்று ஒரு ஐயப்பாடு என் போன்ற தமிழ் தேசியவாதிகளுக்கு மத்தியில் இருக்கிறது. திராவிடம் என்பது தேவையில்லாத ஒன்று என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் திராவிடத்தால் சில நல்லதுகளும் நடந்திருக்கிறது, சில தீயதுகளும் நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த seeman அவர்கள் இந்த பாசிசம், பாயசம், மோடி, பாஜக, அமித்ஷா என்ற ஒரு மாய தோற்றத்திலே வருகிறார் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் திராவிடமே இருந்துவிட்டு போகட்டும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. நாம ஒரு கருத்தை நடுநிலையாத்தான் சொல்றோம். அதாவது ஹிந்தி வந்துவிடும் என்று ஆங்கிலத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆங்கிலம் வந்துவிடும் என்று ஹிந்தியை வடமாநிலங்களில் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படியான ஒரு சூழல் தான் இருக்கு. ராஜாஜி என்ன பண்ணாரு? ஹிந்தி வரப்போது ஆங்கிலத்தை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எப்படி வந்து periyar அவர்கள் எப்படி சொன்னார்? பாப்பானுக்கு பயந்து விட்டு துலுக்கனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னு சொல்லி periyar சொன்னாரா இல்லையா? அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பாயசம், பாசிசம், பாஜக, RSS இந்த கும்பல் வருவதற்கு பதிலாக திராவிடமே இருந்துவிட்டு போகட்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமை. இப்பவே ராமர் படம், அனுமார் படம், அனுமார் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிக்கிறான், ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம்ன்ட்டு. ஆனால் அந்த பாசிசம் பாயசம் எல்லாம் வந்துவிட்டால் தெருவுக்கு தெருவு ராமர் கோயில் இருக்கும், தெருவுக்கு தெருவு அனுமார் கோயில் இருக்கும். நம்ம வணங்குற சங்கிலி கருப்பு, மாரியம்மன் அந்த போன்ற தெய்வ வழிபாடுகள் இல்லாமல் போய்விடும். இங்கு பகுத்தறிவு சிந்தனை என்பதை தாண்டி இந்த பாசிசம் பாயசம் என்பது உள்ளே வந்துவிட்டால் எங்கள் தமிழ் தேசியம் முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்து விடுமா, முழுமையாக ஆளும் அதிகாரத்திற்கு வந்து விடுமா? அதுதான் சீமானுடைய கணக்கு. நம்ம ஒரே ஒரு விஷயத்தை நன்றாக நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த தமிழ்நாட்டில் திராவிடம் ஒளிந்து விட்டால் தமிழ் தேசியம் வந்து விடுமா? தமிழ் தேசியம் வருவதை நாம எதிர்க்கிறோமா? தமிழ் தேசியம் வருவதை ஒருபோதும் நம்ம எதிர்க்கல. தமிழ் தேசியம் எப்படி வரணும்? நேரடியா வரணும். கொள்ளைப்புறைய வழியா வந்து அங்கிட்டு இந்த பாசிசம் பாயசம் RSS கும்பல் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு வர்ற தமிழ் தேசியம் தேவையில்லை. உண்மையாகவே மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களிடத்துல seeman அவர்கள் சென்று சந்தித்தது, ஆமகரி சாப்பிட்டது, வடை சாப்பிட்டது, இட்லி சாப்பிட்டது, படகு ஓட்டில் போனது, இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இங்கே தமிழ் தேசியத்தை உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்காதீங்க seeman அவர்களே. தமிழ் தேசியம் என்பது நேரடியாக தமிழ் தேசியத்தை வரணும். அங்கிட்டு போய் இன்னொரு கையை பிடிச்சிக்கிட்டு பாசிசம் பாயசம் RSS சொல்லி அவங்க கையை பிடித்து கொண்டு வருவது சீமானுடைய போக்காக இருக்கிறது என்பதனால்தான் அந்த நம்ம வந்து அந்த தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறோம், வேண்டாம் என்று சொல்லுகிறோம். தமிழ் தேசியம் என்பது சீமானால் ஒருபோதும் தமிழ் தேசியம் கிடைக்க போவதில்லை. seeman தூய தமிழரும் கிடையாது. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, சீமானுடைய மீசையை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம், seeman தூய தமிழரே கிடையாது. அவருக்கான தமிழ் தேசிய அரசியல் என்பது, கோட்பாடு என்பது எல்லளவும் அவரால் முடியாது. 2021 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி வச்சிருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு 20 எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்கலாம். seeman சொல்லக்கூடிய கருத்து என்ன, என் கட்சியில எம்எல்ஏ இருக்கிறேன், கண்டிப்பா வேலை போயிடுவான். அப்ப உன் கட்சியில உள்ளவனையே உன்னால நம்ப முடியல, நீ எப்படி வந்து அதிகாரத்துக்கு வந்து நீ என்ன பண்ண போற? உன்னை தவிர உன் நிழலை கூட நம்பாதவன் தான் seeman. அப்படிப்பட்ட seeman தமிழ் தேசியத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் தமிழ் தேசியம் என்பது அந்த பாசிசம் பாயசம் வழியாக RSS வழியாக வருவதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படித்தான் seeman விஷமத்தன்மான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என் போன்ற தமிழ் தேசியவாதிகளுடைய குற்றச்சாட்டு. திராவிடம் சுத்தமாக ஒழிந்து விட வேண்டுமா? இல்லை. தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறோமோ அதே அளவுக்கு திராவிடமும் இருக்க வேண்டும். திராவிடத்தை சுத்தமாக ஒழிப்பது என்பதுதான் RSS பாயசம் ஆரிய கூட்டத்தினுடைய நிலைப்பாடுகளாக இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே ஆரியமும் திராவிடமும் ஒரு நாள் கூட்டு சேர்ந்து இந்த நாட்டை நாசம் செய்யும் என்று சொன்னார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னது போலத்தான் ஆரியமும் திராவிடமும் கூட்டு சேர்ந்து இன்றைக்கு நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாகத்தான் இதே சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று சொல்லுகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் ஜகபர் அலி என்ற சமூக ஆர்வலர் கல்குவாரி கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடிய அந்த சமூக ஆர்வலர் படுகொலை செய்யப்படுகிறார். இப்ப திராவிடத்தை முழுமையாக நம்ம இந்த விஷயத்துல எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? திராவிடத்தை ஒழிந்து விட வேண்டும் என்று நாம சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு பக்கம் பாசிசம் பாயசம் RSS ஆரிய பாப்பார கூட்டம் உள்ளே வந்து விட்டால் இங்கு ராமர் கோயிலுக்கு அனுமார் கோயிலுக்கும் தான் அதிக வேலை இருக்கும். நம்ம கோயிலுக்கோ நம்ம வழிபாடுகளுக்கோ நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கோ இங்கு வேலை இல்லாம போயிடும். அதனால திராவிடத்தை வேற வழி இல்லாம ஊறுகா போல வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இதுதான் தமிழருடைய திராவிட சித்தாந்த நிலைப்பாடுகள். ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் முழுமையாக திராவிடத்தை ஆதரிக்கவில்லை. திராவிடம் என்றால் பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ் தேசியம் தெரியும் என்றால் தமிழ் தேசியம் நேரடியாக வர வேண்டும். RSS பின்னால் பணம் வாங்கி கொண்டு கொள்ளைப்புற வழியாக அரசியல் செய்யக்கூடிய இந்த சீமானால் தமிழ் தேசியம் ஒருபோதும் சாத்தியமில்லை. தமிழ் தேசியம் ஒரு நாள் தமிழ் மண்ணில் சாத்தியப்படுமா? ஆம், சாத்தியப்படும். எப்படி சாத்தியப்படும் அப்படி என்றால் அதற்கு ஒரு பதில் இருக்கிறது, அதற்கு ஒரு விடை இருக்கிறது. எப்படி நீதி கட்சி என்று தமிழ்நாட்டிலே உருவாகி, அதன் பிறகு திராவிட கழகம் என்று உருவாகி, அதன் பிறகு periyar அவர்கள் திருமணம் செய்த ஒரு காரணத்தினால் dravida munnetra kazhagam என்று ஒரு கட்சி தொடங்கப்பட்டது. அந்த dravida munnetra kazhagam குடும்ப ஆட்சியாக ஊழல் ஆட்சியாக இருக்கிறது என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா dravida munnetra kazhagam என்று ஒரு கட்சியை தொடங்கினார். அதற்கு முன்பாகவே மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam என்று ஒரு கட்சி உருவானது. எப்படி? அதன் பிறகு மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam என்று வைகோ அவர்களால் உருவாக்கப்பட்டது. dravida munnetra kazhagam தான் முன்னாடி மறுமலர்ச்சின்னு சேர்த்துக்கிறார், அவ்வளவுதான். அப்ப மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam. அதற்கடுத்து யார் வர்றாரு? தெலுங்கு இனத்தை சார்ந்த யாரு? புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நல்ல மனுஷன் தான், தெலுங்கர்னு நம்ம சொல்றதுனால ஒன்றும் தேவையில்ல, வன்மமாக தான் பேசக்கூடாது. இதே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று கொள்கிறார். அப்ப நீதி கட்சி, திராவிட கழகம், dravida munnetra kazhagam, அனைத்து இந்திய அண்ணா dravida munnetra kazhagam, மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam, தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அப்ப டி ராஜேந்தர் கூட லட்சிய dravida munnetra kazhagam உருவாக்குறார். அப்ப இந்த திராவிட கட்சிகள் திமுகவுல இருந்து போறவங்க அதிமுகவுக்கு போறாங்க, அதிமுகல இருந்து போறவங்க தேமுதிகவுக்கு போறாங்க, தேமுதிகல இருந்து போறவங்க மதிமுகவுக்கு போறாங்க, லட்சிய dravida munnetra kazhagam. என்ன இப்படி திராவிட கட்சிகளுக்கென்று ஒரு மடை மாற்று இருக்கிறது, ஒரு வடிகால் இருக்கிறது. அதனாலதான் நம்ம ஆரம்பத்தில இருந்தே சொன்னோம், சீமானை தவிர பிறர் காளியம்மாள் போன்றவர்கள், வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் தமிழ் தேசிய கட்சி என்று ஒன்று உருவாக்க வேண்டும். என்ன புரட்சிகர நாம் தமிழர் கட்சி என்றோ தமிழ் தேசிய கட்சி என்றோ ஏதோ ஒரு பெயர்ல நீங்க புலிக்கொடி ஏந்துங்க, எந்த கொடியை ஏந்துங்க, தமிழ் கலாச்சாரத்தை ஏந்துங்க, தமிழ் தேசிய கொடியை ஏந்தி நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு மடைமாற்றம் செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறவர் திமுக அதிமுக என்று போகாமல் இந்த காளியம்மாள் தொடங்கக்கூடிய கட்சி, வெற்றிக்குமரன் தொடங்கக்கூடிய கட்சி, ஜெயசீலன் தொடங்கக்கூடிய கட்சி, துருவன் தொடங்கக்கூடிய கட்சி, மதிவாணன் தொடங்கக்கூடிய கட்சி, சாட்டை துரைமுருகன் தொடங்க வேண்டிய கட்சி, இப்படி இப்படி இருக்கக்கூடிய இந்த கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகுகிறவர்கள் இவர்களுடைய கட்சியில இணையலாம். அதுக்குத்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி வேணும்னு நம்ம சொன்னோம்னா, விமர்சனத்துல வந்து இந்த தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிட்டு 200 ரூபாங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சொம்புன்னு நம்மளை பேசுறது. டே, இந்த நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம்டா. அப்படி இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் தேசிய கட்சிக்கு மாற்றாக, நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி தேவை, 2-3 தமிழ் தேசிய கட்சிகள் தேவை என்பதை நம்ம வலியுறுத்துறோம். களஞ்சியம் போன்றவர்கள் seeman இடத்துல அடிமையாக இருந்து நக்கி பிழைப்பதை விட நீங்கள் ஒரு தமிழ் தேசிய கட்சியை தொடங்குங்கள், உங்கள் பின்னால் உங்கள் சாதியை சார்ந்தவர்களாவது வருவார்கள், தமிழ் தேசிய சிந்தனைகள் கொண்டவர்கள் கொஞ்சம் வருவார்கள். seeman ஒருவரை விட்டால் வழி இல்லை என்கிற ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. ஈழத்திலே அப்படித்தான் நடந்தது. மேதகவே தலைவர் பிரபாகரனை விட்டால் வழி இல்லை என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதனால் இன்றைக்கு பரிதவித்து நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மேதகவே தலைவர் பிரபாகரன் உன்னதமான தலைவர், ஒப்பற்ற தலைவர், உலகமே போற்றக்கூடிய தலைவர். seeman அப்படி கிடையாது. எல்லா பொம்பளையிலையும் கையை வச்சுட்டு கடைசியில விஜயலட்சுமியை கையை வச்சுட்டு கடைசியில மாமியாரை விட கூடுதலான வயசு உள்ளவர் தான் seeman. இவர் 20 வயசுக்கு கீழே உள்ள பெண்ணை கல்யாணம் பண்றாரு. periyar கல்யாணம் பண்ணதை விமர்சனம் பண்றாரு, நாமளும் விமர்சனம் பண்றோம். ஆனாலும் கூட இந்த சீமானை நம்பி தமிழ் தேசியம் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. இவர் மதம் வேண்டாம், சாதி வேண்டாம் என்பார், சாதியை ஒழிப்பேன் என்பார், சாதி என்னும் சாக்கடையை ஒழிப்பேன் என்று சொல்லுகிற இவர் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்து என்று கேணத்தனமா சொல்வார். சாதியை ஒழிப்பேங்கிற அப்புறம் சாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்துன்னு எதுக்கு சொல்ற? அப்ப தமிழ் தேசியம் தேவை, ஆனால் சீமானால் ஒருபோதும் தமிழ் தேசியம் தேவையில்லை, சாத்தியப்பட்டு வராது. எச் ராஜாவை எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துன, ஆனா அவரை வந்து இன்னைக்கு பேரறிஞர்னு சொல்ற. ரங்கராஜ் பாண்டே தான் சீமானுக்கு மறைமுகமாக இருந்து எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ரங்கராஜ் பாண்டே என்று தமிழ்நாட்டிலே சொல்வார்கள். இந்த ரங்கராஜ் பாலண்டார் என்று சொன்னால் அவன் சாதியாக்கப்படுகிறான். இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை.
சாதியை ஒழிப்பேன்னு சொல்ற seeman வந்து ரெங்கராஜ் பாண்டேன்னு எதுக்கு சொல்ற? ரெங்கராஜ் பாண்டே என்பது சாதியை குறிக்கிறது அல்லவா? அதுபோல சீமானுடைய வெட்ட வெளிச்சம் பூரா இந்த உலகெங்கும் தெரிந்து கொண்டிருக்கிறது. சந்தோஷங்கிறவர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, இயக்குனர் ஒருத்தர் சொல்றாரு, seeman முழுக்க முழுக்க பிராடு, பொய், பித்தலாட்டம் என்று சொல்கிறார். அவர் பிராடா இருக்கட்டும் பித்தலாட்டம், அவராலையும் சில பிரபாகரனுடைய கொடியை ஏந்தி பிரபாகரனுடைய புகைப்படத்தை ஏந்தி வந்ததனால் அவரை நம்பி பல லட்சக்கணக்கானவர்கள் வந்தார்கள். சீமானை நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனால் தமிழ் தேசியம் இந்த மண்ணிலே சாத்தியப்பட்டு வருமா என்றால் நிச்சயம் சாத்தியப்பட்டு வரும். எப்படி? அதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். திமுகவுக்கு மாற்றாக அதிமுக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பல்வேறு மடைமாற்றங்கள் இருக்கிறது. அதே போல seeman கட்சியை விட்டு விலகி போகிறவர்கள் இன்னொரு தமிழ் தேசிய கட்சியில தான் சேரணும். மாறாக RSS ஆரிய பாப்பார கூட்டத்திலையும் பாஜகவிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இப்படி போய் சேர்ந்தாங்கன்னா நீ என்ன மயிறு தமிழ் தேசிய கட்சியை வளர்த்த நீ சீமான? ஒரு மயிரும் கிடையாது. seeman வளர்த்தது அவர் 4000 கோடி அவருக்கு சொத்து சேர்ந்து விட்டது. ஏன் பாரதிய ஜனதா கட்சி நினைச்சிச்சுன்னா ரைடு விடலாமே. பாரதிய ஜனதா கட்சி தான் சீமானை இயக்குறது, பாரதிய ஜனதா கட்சி தான் விஜயை இயக்குகிறது, பாரதிய ஜனதா கட்சி தான் எடப்பாடியை இயக்குகிறது, பாரதிய ஜனதா கட்சி தான் ஓ பன்னீர்செல்வத்தை இயக்குகிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சி அல்லாத, RSS அல்லாத, ஆரிய பாப்பார கூட்டம் அல்லாத ஒரு தமிழ் தேசியம் தமிழ்நாட்டிற்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசியத்தை தான் விரும்புகிறோம். அப்படி தமிழ் தேசியம் வர வேண்டும். ஆரிய பாப்பார கூட்டத்தின் பின்னால் வருகிற தமிழ் தேசிய கூட்டத்தினால் பின்னாளில் தமிழ் தேசியத்திற்கு ஆபத்து என்பதை விட தமிழ்நாட்டிற்கே ஆபத்து. அப்படிப்பட்ட சீமானால் வரக்கூடிய தமிழ் தேசியம் ஒருபோதும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லை என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்களே, நமக்கு இப்பொழுது பாதுகாப்பு இருக்கிறது, ஊறுகாயா இருக்கிறது, ஒரு தடுப்பணையாக இருக்கிறது திராவிடம். திராவிடம் நம்மால் நம்மை முழுமையாக இந்த உலகத்திலே நம்மை பெரிய அளவுக்கு தமிழர்களுடைய கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கவில்லை, தமிழுடைய பாரம்பரியத்தை கொண்டு சேர்க்கவில்லை, ஊழல் முறைகேடுகளற்ற ஆட்சி இங்கு நடக்கவில்லை, ஊழல்கள் கடலாக ஆறாக பெருகி பெரிய அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமாக 12 மணிக்கு டாஸ்மார்க் கடன்னா காலையில 4 மணிலேருந்தே சரக்கு ஓடுது. இதனை தடுப்பதற்கு இங்கே திருச்சியில் உள்ள மாவட்ட ஆட்சியருக்கும் துப்புள்ள, பிற மாவட்ட ஆட்சியருக்கும் துப்புள்ள. ஆனால் இவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைமுக உறுப்பினர்களாக செயல்படுகிறார்கள். ஆனாலும் திராவிடம் என்பது இந்த நாட்டிற்கு தேவைப்படுகிறது. தமிழ் தேசியம் தூய தமிழ் தேசியமாக வரும் வரை இந்த திராவிடம் கட்டாயமாக தேவை. திராவிடத்தை சுத்தமாக ஒழிக்க வேண்டும். திராவிட கட்சிகள் சுத்தமாக இருக்கக்கூடாது என்று நினைத்தால் பாயசம் பாயசம் ஆரிய பாப்பார கூட்டம் உள்ளே வந்து நம் தமிழ் கலாச்சாரத்தை அழித்துவிடும். ஆகையினால் சீமானால் கிடைக்கக்கூடிய தமிழ் தேசியம் அது தூய தமிழ் தேசியம் கிடையாது, கிடையாது, கிடையாது என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக சொல்கிறோம். அச்சமின்றி சமரசமின்றி எந்த செய்தியும் தொடர்ந்து நம்ம lagaram டிவியில தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். தொடர்ந்து வழக்கம் போல ஆக்கம் ஊக்கம் கொடுத்து இந்த செய்தியை பலருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.